அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களிடம் இரண்டாவது முறையாக சிபிஐ அலுவலகத்தில், அதாவது டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை நடத்தி முடித்து விட்டார்கள். ஆனால் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்களில், அதாவது சமூக வலைதளங்களில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வதந்திகளை பரப்பியிருக்கிறாங்க. அதில் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார், அதற்கப்புறம் வந்து சிபிஐ பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா இறுதி செய்து விட்டது, அதில் விஜய் பெயர் முக்கியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குற்றப்பத்திரிகை வந்து இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ள, அதாவது பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்படும். அங்கு விஜய் அவர்கள் வந்து குற்றப்பத்திரிகை இடம்பெறுவதனால் குற்றவாளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரப்புரை செஞ்சுட்டே வந்தாங்க. இதில் நம்ம என்ன குறிப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட அரசு வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்னு சொல்லி இந்த சமூக வலைதளங்கள் நிறைய பேர் பேசி பார்த்துருப்பீங்க. இது ஒட்டுமொத்த மக்களுக்கு, அதாவது இந்த அரசியல் சேர்ந்த மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் எந்த எல்லைக்கு வேணா போவாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இந்த விஷயங்கள் பரவப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக குறிப்பிட்டுடலாம், மக்களுக்கு தெளிவாக போய் சேரணுன்றதுனால.
தற்போது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம் அப்படின்னா எல்லா புகார்களையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம அந்த எஃப்ஐஆரை பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்க முடியாதுங்க. ஏன்னா முக்கியமான சில எஃப்ஐஆர்லாம் இருக்குது. அதாவது இந்த பாலியல் குற்றங்கள் செய்யப்பட்ட சம்பவம், அதாவது குடும்ப பிரச்சனைக்கு சம்மந்தப்பட்ட அந்த வழக்குகள், இது போன்று எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஆன்லைனில் பார்க்க முடியாது. அது எப்படி பார்க்கணும்னா நீதிமன்றம் போய் நம்ம அங்கே அனுமதி வாங்கிட்டு வந்தால் பார்க்க முடியும். இல்லைன்னா ஆர்டிஐ போட்டு தான் நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி சூழல் இருக்கும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா.
சிபிஐ வந்து ஏன்னா விசாரணை மேற்கொள்வதில் எப்படி எல்லா விஷயங்களும் போய் இந்த பத்திரிகையாளர்கள் மட்டும் போய் சேருது அப்படின்றத நமக்கு தெரியலங்க. ஏன்னா இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து இதை நோக்கி தான் விசாரிப்பாங்க. அதாவது காவல்துறை, ஏன்னா சாதாரண ஒரு எஸ்எஸ்ஐ வந்து எப்படி விசாரிப்பார், இன்ஸ்பெக்டர் எப்படி விசாரிப்பார், டிஎஸ்பி எப்படி விசாரிப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஐ எப்படி விசாரிப்பாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது மூலியமா இப்படி தான் விசாரணை மேற்கொள்வாங்க, இந்த விசாரணை அடுத்தடுத்த கட்டங்கள் இப்படி தான் போகும், இப்படி தான் நகரும் அப்படின்றது சட்ட ரீதியாக அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுனால இந்த பத்திரிகைக்காரங்கள் இந்த விஷயங்களெல்லாம் கேதர் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியில விடுறதுக்கு முன்னாடி இவங்களே சொல்லிடுறாங்க. அதாவது இதுதான் இறுதி பார்த்தீங்கன்னா சிபிஐயோட விசாரணை அப்படின்றதையும் இவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இதுல ஒரு சில விஷயங்கள் மட்டுமே உண்மை. இறுதியாக வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே இது இறுதியா இல்லை அடுத்த கட்ட விசாரணை இருக்குமா அப்படின்னு சொல்லி இன்னும் முடிவு செய்யப்படலைங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அஜய் ரஸ்தோகி தலைமையில் வந்து இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுவரைக்கும் விசாரணை செய்த விஷயங்கள் எல்லாம் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வந்து அவங்க டைம் எடுத்துக்கிறன்றது முடிவு பண்ணியிருக்காங்களாம். அப்போது இதில் டிஸ்கஷன் பண்ணிட்டு இடையில ஏதாவது தேவைப்பட்டால் ஆல்ரெடி சொன்னது போல செந்தில் பாலாஜிக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வருகிறது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் அந்த பெயரை குறிப்பிட்டிருக்காங்களே தவிர ஆதாரங்கள் இன்னும் தெள்ள தெளிவாக அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி ஒருவேளை கிடைச்சதுன்னா அவரு விசாரிக்கப்படலாம். விஜய் விசாரிக்கப்படுவார்ன்றது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி மீடியாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகையில விஜய் அவர்கள் பேர் இடம்பெற்றது, உடனே கைது செய்ய போறாங்க, கைது செய்யப்படுவார், இதெல்லாமே வந்து பரப்புரை செஞ்சாங்க அப்படின்னா ஏன் நேத்தெல்லாம் செய்யறது? விசாரணை செய்யும் போது, அதாவது இன்னைக்கு விஜய் அவர்களை விசாரிக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு விசாரணை ஆரம்பிக்க கூட இல்லைங்க. ஓப்பனாக சொல்லணும்னா பத்து பத்தரைக்குள்ள அங்கே சிபிஐ அலுவலகத்துக்கு போயிருக்காரு. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து பதினொன்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணை நடந்துக்கிட்டே இருக்கு, விசாரணை முடிவு பெறல. அப்போ எப்படி இந்த பரப்புரைலாம் செய்கிறாங்கன்னா, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சட்டத்தில் இருக்கும் சில நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு அதாவது வியூகத்துடன் தான் வந்து ஏன்னா காவல்துறை சிபிஐ இவங்கெல்லாம் விசாரிப்பாங்க அப்படின்ற ஒரு தோரணையில் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வதந்தியை பரப்பி விட்டார்கள். அப்போ அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது நமக்கு புரியுறது. அது தெள்ள தெளிவாகவே நம்ம பேசலாம்.
விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து உரிய மரியாதையுடன் அவர் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், எப்படி ஒரு கட்சியின் தலைவர், அதாவது அங்கே இவர் வந்து ஒரு கரூரில் அந்த சம்பவம் நடந்திருக்கு, அப்போ வந்து சாட்சிகள் விசாரிக்கப்படுவாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, எல்லா சம்பவங்களுக்கும், அதாவது நம்ம குடும்பத்தில் நடந்தாலும் சரி அக்கம் பக்கத்தில் பார்த்தாங்கன்னா அந்த சாட்சிகள் நம்ம சொன்னோம்னு வச்சுங்களேன், இல்லைங்க இருந்தாங்கன்ற ஒரு விஷயம் தெரிய வந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த சாட்சிகளை நம்ம விசாரிப்பாங்க. அப்படி நீங்கள் சாட்சியே சொல்லலைன்னா அந்த சம்பவ இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் நீங்களாம் இருந்த சம்பவத்தை பார்த்தீங்களாமா, என்ன நடந்துச்சு போயிடுச்சு அப்படின்னு விசாரிப்பாங்க. அப்போது விஜய் அவர்களின் பேர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்டவர்கள் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டார்கள். அந்த சாட்சிகளின் பெயரில் விஜய் அவர் பேர் இருக்கு. போதுமா? அப்போ குற்றப்பத்திரிகை அப்படின்றது இது எல்லாமே இருக்கும். அதில் சாட்சிகளும் தனியாக இருக்கும், குற்றவாளிகளும் தனியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா குற்றம் சந்தேகத்தின் பேரில் இருப்பவர்கள் அப்படின்னு தனியாக இருக்கும். இப்படி எல்லா விஷயங்களையுமே அந்த குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செஞ்சுருப்பாங்க, அதாவது அந்த அறிக்கையில் தயார் செஞ்சுருப்பாங்க. அப்போது விஜயின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றப்பத்திரிகையில் நூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் விசாரிக்கப்பட்டதில் விஜய் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டோம், அவரும் ஒரு சாட்சியாக சிபிஐ அலுவலகத்துக்கு வந்து பதில் அளித்தார் அப்படின்றது இருக்கும். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, உடனே குற்றப்பத்திரிகையில் வந்து விஜய் பேர் இடம்பெற்று விட்டது,
அப்படின்ற வதந்தியை பரப்பி அவர் கைது செய்யப்படுவார்ன்றதை பார்த்தீங்கன்னா பரப்புரை செஞ்சுட்டாங்க. இதுதாங்க நடந்திருக்கிறது. ஆனால் இது வந்து ஒரு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து இறுதியாக சிபிஐ விசாரணை முடிவடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு பர்சன்ட் தேவைப்பட்டால் திருப்பி சிபிஐ விசாரணை நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இதில் துணை பொதுச் செயலாளரான நிர்மல்குமார் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து அவங்க கேள்வி கேட்டதில் பதில் சொன்னார். அதில் வந்து ஒரு செய்தியாளர் வந்து கேட்குறாரு, ஏன்னா நிர்மல்குமார் தான் ஃபஸ்ட்டு பதில் சொன்னாப்பிலங்க. ஏன்னா நீங்கள் வந்து அடுத்து வந்து சம்மன் எதுவும் கொடுக்கப்படவில்லை, விஜய் எங்கள் தமிழக வெற்றிக்கழக தலைவருக்கு கொடுக்கப்படவில்லை, விசாரணை இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. சிபிஐ அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம், எங்கள் தலைவரும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு, இதோட முடிவு பெற்று விட்டது. இதற்கு அடுத்து வந்து விசாரணை மேற்கொள்வதற்கு எந்த விஷயமும் அவங்க தெரியப்படுத்தவில்லை, இதோட போதும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நிர்மல்குமார் ஒரு விஷயம் சொன்னார், தேவையில்லாத மீடியாக்களில் வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க, விஜய் கைது செய்யப்படுவார், குற்றப்பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் வந்து போடப்பட்டது, குற்றப்பத்திரிகையில் அவர் பேர் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த திமுக ஊடகம் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டார். உடனே அங்கே பத்திரிகையாளர் சொல்றாரு, நீங்கள் வந்து எப்படி திமுக ஊடகம்னு சொல்லலாம், எந்த ஊடகம் சொல்லுங்க பார்க்கலான்றாரு. நிர்மல்குமார் போல்டாவே சொல்கிறாப்புல, என்னன்னா இங்கே வந்து சன் டிவியும் கலைஞர் டிவியும் தான் பரப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதிலெல்லாம் போடவே இல்லையே, இந்த நியூஸ் சேனல் தான் போட்டுச்சு, அந்த நியூஸ் சேனல் தான் போட்டுச்சு, நியூஸ் எயிட்டீன் போட்டுச்சு, இங்கே பாலிமர் போட்டுச்சு, பார்த்தீங்கன்னா அந்த சேனல் இந்த சேனல்னு சொல்கிறாரு. அப்போது எடுத்து இப்போ நம்ம காமிக்கலாமா? காமிச்சா அந்த செய்தியாளர் என்னன்னா எப்படி வந்து மக்களை மூளைச்சலவை செய்வதற்காக திசை திருப்புவதற்காக இந்த ஊடகங்கள் செயல்படுதுன்னு பார்த்துங்களேன். இப்போ ஒரு கேள்வி கேட்டதையுமே இவர் வந்து நியாயம் நியாயமஸ்தான் ஆயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்போது இந்த அரசாங்கம் வந்து கரூர் நடந்த சம்பவங்களுக்கு பாதுகாப்பு தராமல் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவங்களில் ஏற்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களும் உடந்தையாக இருந்தாங்க நம்ம சொல்ல போகிறதில்லை. ஏன்னா சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரும் பொழுது இவங்க ஏன் பாதுகாப்பு தர தவறிவிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றதே இல்லை. ஏன்னா எல்லா விஷயங்களுக்கும் இங்கு அரசாங்கம்தான். இங்கே அரசாங்கத்தை தேர்வு செய்வது வந்து ஒவ்வொரு அரசு அலுவலகம் இருப்பதற்கும் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக. அப்போது இங்கே நீங்கள் வந்து தவறிவிட்டதை வந்து ஒத்துக்கொள்ளாமல் நீங்கள் வந்து தவறாக பரப்புரை செய்யாமல் இப்போ இன்னொரு கேள்வி கேட்போம், சிபிஐ வந்து நீங்கள் எந்த தகவலும் அதாவது இந்த சேனலுக்கான தகவலை தந்திருக்காங்களா, இந்த தகவல் உண்மையா சொல்ல முடியுமா? இப்போ ஊடகங்களை நீங்கள் எல்லாம் வந்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே இது வரைக்கும் சரியான விஷயங்களை வந்து எடுத்து நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? அப்போ இதுக்கு பதில் கேட்டால் இதுக்கு கிடை விடை கிடைக்காது. அப்போ வந்து நீங்கள் நிர்மல்குமார் இல்லை, திருப்பி ஆதவ் அர்ஜுனா இல்லை, திருப்பி யார் அதே விஜயே வந்து மீடியா முன்பு சந்தித்து பேசினாலுமே இவங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடக்கூடமான ஒரு கேள்வியை கேட்டு திசை திருப்பி பார்த்தீங்கன்னா இவங்களை நியாயப்படுத்துவதிலேயே தான் தொடர்ந்து கொண்டிருப்பார்களே தவிர உண்மையான விஷயங்களுக்கு இவங்க ஒருபோதும் துணையாக இருக்க மாட்டார்கள். அப்படின்னா மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கைகூலியாக மாறிவிட்டார்கள் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதில் இறுதியாக ஒரே விஷயத்தை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூரில் நடந்த சம்பவங்களுக்கு சிபிஐ பார்த்திங்கன்னா விசாரணை வந்து நம்ம சொன்ன மாதிரி தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் முடிவடைந்து விட்டது. இன்னும் ஒரு பர்சன்ட் அவர்களுக்கு தேவை ஏற்பட்டால் யாரிடம் விசாரிக்கலாம், என்ன காரணத்துக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக வந்து சம்மன் கொடுத்து தான் விசாரிப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து பொருளை கிளப்பிட்டிருக்காங்க. விஜய் அவர்களை வந்து போய் அவர் ஆஃபீஸ்லேயே அலுவலகத்திலே விசாரிச்சிருக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா கரூர்லேயே விசாரிச்சிருக்கலாம், ஏன் டெல்லி வந்து விசாரிக்கணும் அப்படின்ற கேள்விலாம் கேட்குறாங்க. அங்கே சிபிஐ வந்து ஒரு விஷயங்கள், அதாவது ஆரம்பம் முதல் இறுதி வரை விசாரணை மேற்கொண்டு வரும் பொழுது இங்கே விஜய் அவர்களை எப்படி விசாரிக்கலாம், எங்கே வைத்து விசாரிக்கலாம், இது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றத அவங்க ஒரு முடிவு செய்வாங்களா இல்லையா? அதற்கு முன்னாடியே முந்திரி கொட்டை மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா அரசியல் பிரமுகர்கள், யாருக்கு சாதகம், திராவிட மாடலுக்கு அரசுக்கு சாதகமானவங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புரளியை கிளப்பி கொண்டு இருக்கிறார்கள். இந்த புரளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிப்ரவரி முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அப்பொழுது அனைத்து உண்மைகளும் வெளியே வரும். இதில் முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் சிக்குவார்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது இல்லை, இதற்கு முன்னாடியே எல்லா மக்களுக்கும் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் இது சட்ட ரீதியாக வெளிப்படும், நீதி வெல்லும் அப்படின்றதான் நான் இறுதியாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி தமிழ்நாட்டின் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.